வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஷ்ரூம் ஃபார்ம் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் டெய்லி ஒரு basic income, minimum income generate பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான். அதாவது மஷ்ரூம் ஃபார்ம் வந்து நீங்கள் ஹைஜீனிக்காக அப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் ஒரு இதை வந்து நீங்கள் சஸ்டைனபிள் ரெகுலர் இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ரொம்ப கவனமாக பார்த்து பெட்டை ப்ரிப்பேர் பண்ணணும், அதில் கண்டாமினேஷன் வராமல் பார்க்கணும். அதுக்கப்புறமா அப்படி நிறைய ஆஸ்பெக்டில் நீங்கள் சிந்திச்சு அதை ரொம்ப மைனூட்டாக பார்த்து ரெகுலராக பெட்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே கொண்டு வந்து வச்சு அதை மானிட்டர் பண்ணி அதை கவனித்து அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்கள் சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களால் மினிமம் இன்கம்மை கண்டிப்பாக ஜென்ரேட் பண்ண முடியும். ஃபஸ்ட் அந்த மினிமம் இன்கம்மை சஸ்டைனபிளாக நிலை நிலையானதாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அப்படியே மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிட்டே போகலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்படி ஒவ்வொன்றும் நிலையான இன்கம்மாக வர வர ஒரு பர்டிகுலர் டைமில் நீங்கள் ஒரு பெரிய நம்பரை ரீச் பண்ணிடுவீங்க. நீங்கள் ஈஸியாகவே ரொம்ப குறுகிய காலத்திலே ஃபினான்சியல் ஃப்ரீடமை, பொருளாதார சுதந்திரத்தை எளிதாக அடையலாம். அதன் மூலமாக உங்களுடைய தேவைகளை எளிதாக பூர்த்தி பண்ணலாம். நன்றி.